கிராமப்புறங்களில் வீடு கட்டுறதுக்கு கூட வந்து பிளான் பெர்மிட் வேணும். அப்படி பிளான் இல்லாம கட்டிட்டா சீல் வச்சுடுவாங்க எடப்பாடியார் சொல்லி. இது வரைக்கும் கிராமப்புறத்துல அது கூட நிபந்தனையே கிடையாது. அவங்கவுங்க பண்ணை வீட்டுல கூட கட்டிப்பாங்க வீடு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு கீழே வர மேலே போச்சுன்னா அதற்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் இருந்த பிளான் அப்ரூவல் சார்ஜஸ் ரெண்டு லட்சம் மூணு லட்சமும் உயர்த்திட்டாங்க. சீல் வைக்கிறது எந்த வித நியாயம்னு சொல்லி எடப்பாடியார் பேசுறாரு.
ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வருவது அரசாங்கம் ஏதோ சும்மா இருக்குதுங்கிறதுக்காக அல்ல, ஒரு பாதுகாப்புக்காக. ஒரு ரோடு அகலம் இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறது எதுக்காக? இன்றைக்கி இவ்வளவு போலீஸை போட்டு பாதுகாக்கிறது எதற்காக? அத்தனை பேர் வருவாங்க, அவங்க பாதுகாப்பாக போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கை. உங்களுக்கு தெரியும், அவங்கள முதல்ல வந்து எல்லாமுக்கும் பர்மிஷனுக்கு வந்துகிட்டு இருக்கணும். இப்போது ஆன்லைனில் அவங்களா சுயமாக சர்டிஃபிகேட், அவங்க சர்டிஃபிகேட் போட்டுட்டு அவங்க பாட்டு பில்டிங் கட்ட ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி ஒரு லட்சத்துக்கு மேலே இந்த பத்து மாதத்தில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு இருந்த நிறைய தடைகளை நாங்கள் தாண்டி கொடுத்துருக்கோம். அடுத்தது, இது உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் இந்த விஷயத்தில் நிறைய கட்டுப்பாடுகளை நமக்கு சொல்லியிருக்கு. ஏன்னா ஃபயர் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிற பொழுது உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறது. ஏன்னா அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் தான் முன்னாடி இருந்து கட்டுறாங்க, அவங்களுக்கு அந்த விதிமுறைகள் தெரியும். அந்த விதிமுறைகளை முழுசாக வந்து அவங்க கடைபிடிச்சிடலாம். இப்போ முதல்லாம் வந்து கிரவுண்ட் ப்ளஸ் த்ரீ ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு பன்னெண்டு மீட்டர் உயரம் மட்டும்தான் அளவுடு. இப்போ நம்ம அதனுடைய நடவடிக்கையில் அதுக்கு இருக்கிற சிரமங்கள்லாம் தெரிஞ்சு பதினாலு மீட்டராக உயர்த்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அப்ரோச் ரோடுங்கிறது முதல்ல வந்து ஏழு மீட்டர்னு இருந்தது, இப்போ கிராமப்புறங்களில் அது ஆறு மீட்டர் ஆக்கியிருக்கிறோம். அதே மாதிரி பேரூராட்சிகளில் ஆறரை ஆக்கியிருக்கோம், மற்ற இடங்களில் ஏழு மீட்டர் இருக்குது. இந்த மாதிரி பல ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து சலுகைகளை மாற்றி கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் எதற்காகனா அவங்க பாதுகாப்பு. நீங்கள் வந்து அதை சீல் பண்ணுங்கிற நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லை. ஒரு கட்டிடத்தில் அவங்க பாதுகாப்பாக இருக்கணும், நாளைக்கு ஏதாச்சும் உள்ள ஒரு ஆபத்துனா அவங்க ஈஸியாக வெளியில் வரணும், இதெல்லாம் தான் நோக்கமே ஒழிய அவர் சொல்கிற மாதிரி கட்டடத்துக்கு சீல் வைக்கணுங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. அதனால் வழிமுறைகள் நீதிமன்றம் நிறைய இதில் தலையிடுகிறது. தலையிடுகிறதுன்னு இல்லை, அவங்க சரியாக சொல்கிறாங்க, அதை நாம் முறையாக கடைபிடிக்க வேண்டும்.
இரண்டு மடங்கு மூணு மடங்கு அந்த பில்டிங் பிளான் அப்ரூவல் உயர்ந்திருக்குது. அது மாத்திரம் இல்ல, பில்டிங் மெட்டீரியல் காஸ்ட் ரெண்டு மடங்கு எங்களுடைய ஆட்சியில.
அது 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 கொஞ்சம் தனியாக பேசலை, ஏன் ஏறுது என்னங்கிறது தனியாக பேசலை.
அப்போ அப்போ இந்த ஆட்சியில கனவு தான் காண முடியுமே தவிர வீடு கட்ட முடியாது அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு.
நீங்கள் சொல்கிறீங்களா, அவர் சொல்கிறாரா?
அவர் சொல்றாரு, நான் நான் சொல்லல, எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு.
சரி, இல்லை அந்த மாதிரி இல்லை. அப்படி இருந்தால் நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம், நீங்களாக சர்டிஃபிகேட்டை காமிச்சிக்கலாம், அதுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லி ஒரு லட்சத்துக்கு மேலே பத்து மாதத்தில் அனுமதியோட கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அனுமதியோட அனுமதியோட ஏன் கட்டுறாங்கன்னா அவங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு அது பாதுகாப்பு.
இதில் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்து நீதிமன்றம் சொல்லுவதை ஒரு வழிமுறையாக எடுத்துக்கொண்டு நாம் அதை பார்க்க வேண்டும். இப்படி டிஸ்க் டிஸ்கரேஜ் பண்ணி ஜனங்களை திசை திருப்பி நீ வந்து பர்மிஷன் இல்லாமல் கட்டிக்க அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்காது. அது வந்து ஒரு சைடு செட் பேக்குனா எதுக்காக கூட சொல்கிறாங்க? நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனாக்கா உள்ளே போய் வண்டி வரணும், ஆபத்துனா அவங்கள போய் கா காப்பாற்றி கொண்டு வரணும். இதெல்லாம் நிறைய ஆய்வு செய்து தான் சொல்லியிருக்காங்க.
கேரளாவில் இருபது ரூபாய் கலெக்ட் பண்ணி பிளாஸ்டிக் பாட்டிலில் மது விட்டு திருப்பி கொடுத்துட்டு அந்த பாட்டில் இருபது ரூபாய் திருப்பி தந்துடுறாங்க.
ஃபயர் சர்வீஸ் ஆம்புலன்ஸ்.
அது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி கொண்டு வரதுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு உண்டா?
நம்ம தனியாக உட்காந்து பேசிட்டுங்க முடிவு பண்ணலாங்க. அதில் நிறைய பேச வேண்டியிருக்கு, நான் பேசிட்டு முடிவு பண்ணலாம்.
ஆனால் இன்னொரு விஷயம், சிமெண்ட் விலையை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நானூறுரூவாய்க்கு அதிமுக ஆட்சியில் இருந்தது, நம்மள இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு முந்நூறுரூவா.
நாங்க அம்மா சிமெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம், நூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
என்ன அது தரம் இல்லை, அது இல்லை, அது தரம் இல்லைங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குதுங்க.
இப்போ வலிமைன்னு ஒண்ணு கொண்டு வந்து அதுவும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு.
அது தரம் இல்லைங்கிறது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது அம்மா சிமெண்ட்டு.
அம்மா இப்போ வலிமை சிமெண்ட் தான் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருக்குது.
இப்போ நம்ம அதை சரி பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அது வெளியே வந்து முந்நூறு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சிமெண்ட்.
குவாலிட்டி பண்ணுறப்ப அது குவாலிட்டிக்கு உண்டான தர.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.